வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ஆவலோடு இருப்பீங்க. நாளை பிப்ரவரி 1 நமது நிதியமைச்சர் அவர்கள் நாளைக்கு காலையில் 11 மணி ஆப்பில் பாராளுமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்ய போகிறாங்க. இந்த நிலையில் நிறைய எதிர்பார்ப்புகள் கூடிக்கொண்டே இருக்கிறது. எப்பயுமே எக்கனாமிக் சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி, அதாவது பொருளாதார ஆய்வு அறிக்கை அப்படின்னு அது ரெண்டு பார்ட் இருக்கும். அதை எப்பயுமே பட்ஜெட்டுக்கு முந்தின நாள் சப்மிட் பண்ணுவாங்க. அது இன்றைக்கி சப்மிட் பண்ணியிருக்காங்க. அது வந்து வரப்போகிற காலங்கள், அதாவது 2025இல் இந்தியாவோட பொருளாதாரத்திலேருந்து ஜிடிபி அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும், ஏற்கனவே இருந்தது எப்படி, இந்த லாஸ்ட் இயர் எப்படி இருக்குங்கிறதா வந்து பொருளாதார ஆய்வு அறிக்கை ரெண்டு பார்ட் இருக்கும். அதில் என்ன குறிப்பாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது வேர்ல்டு எக்கனாமியே வந்து ஒரு சரிவை நோக்கி போயிருந்தால் கூட இந்தியன் எக்கனாமி வந்து ஒரு ஸ்டேபிளாக நிலையாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரியும், அதே நேரத்தில் அன்எம்ப்ளாய்மெண்ட்டு அதுக்கெலாம் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, எதிர்காலத்தில் நம்முடைய ஜிடிபி அடுத்த வருஷம் 2025இல் 6.3லேருந்து 6.8 வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. தி எக்கனாமிக்ஸ் சர்வே ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது அரசாங்கத்தோட ஒரு பிளான், அவ்வளோதான். இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ்லேருந்து எக்கனாமிக் அஃபேர்ஸ்லேருந்து ரெடி பண்ணக்கூடிய ஒரு இது. அதை இன்றைக்கி வந்து பட்ஜெட்டில் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இது அதாவது பார்லிமெண்ட்டில் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி நிறைய விவாதங்கள்லாம் ஓடிக்கிருந்துச்சு. இந்நிலையில் நாளைக்கு பட்ஜெட்டு வரப்போகுது. இதில் என்னெல்லாம் மாதிரியான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். குறிப்பாக எக்கனாமிக் சர்வே ஆஃப் இந்தியாவோட அது அதாவது எப்படின்னா ஒரு பிளான் மாதிரி சொல்லலாம். ஒரு பட்ஜெட் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு டேர்ம் ஆஃப் ரெஃபரன்ஸ் வந்து இந்த எக்கனாமிக் சர்வே ஆஃப் இந்தியா சொல்லலாம், அந்த பொருளாதார ஆய்வு அறிக்கை அப்படிங்கிறது. ஸோ அதை பேஸ் படியில் இப்போ நாளைக்கு பட்ஜெட் எப்படி இருக்கும், எதுக்கெலாம் கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுத்தாகணும், அரசாங்கம் கண்டிப்பாக சில விஷயங்களை பேசித்தான் ஆகணும், நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. அதை பற்றி தொடர்ந்து நிறைய பொருளாதார ஆய்வாளர்கள்லாம் வந்து எக்கனாமிஸ்ட்லாம் வந்து நிறைய பேட்டிகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி அனாலிசிஸ் பண்ணையில் சில கருத்துக்களை உங்களோட இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்ளலான்னு இருக்கேன். நாளைக்கு பட்ஜெட்டில் இந்த ஒரு 15 பாயிண்ட் இருக்குது. இந்த 15 பாயிண்ட்டு கண்டிப்பாக நிர்மலா சீதாராமன் அவருடைய நிதியமைச்சர் அவர்கள் வந்து அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி அதற்கு போதிய நிதியும் சரி கவனமும் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பர்சனல் இன்கம் டேக்ஸ், தனிநபர் வருமான வரி, அதில் வந்து நிறைய மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி மிடில் கிளாஸ் அவங்க தான் வந்து சமூகத்தில் 60% இருக்கிறாங்க. அதிகமான இன்கம் டேக்ஸை பே பண்ணுறது அதுதான், அவங்க தான். ஸோ அந்த மக்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து அதிகமான டேக்ஸ் ஸ்லாப் ரேட்டில் இருக்கிறதுனால மக்கள் மத்தியில் பணம் இல்லாததுனால அது ஒரு ஃப்ளட் ஃபண்டு சர்க்குலேஷன்ஸ் வந்து ஒரு தேக்க நிலை அடைஞ்சிருக்கு. அப்போ இது சரி செய்யணும் அப்படின்னா மக்கள் மத்தியில் பணம் அதிகமாக இருக்கணும். அப்போ அதுக்கு டேக்ஸை குறைக்கணும். அப்போ அதுக்கு நிறைய இந்த ஸ்லாப் ரேட்டு, உச்சவரம்பு, அதாவது மினிமம் உச்சவரம்பு இப்போ 2.5 லட்சம் வரைக்கும் 3 லட்சம் வரைக்கும் டேக்ஸ் இல்லை அப்படிங்கிறத மாற்றி ஒரு பெரிய லெவலில் மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி திட்டம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது நான் படிக்கல 2014க்கும் இன்றைக்கி 2025 10 வருஷத்தில் அந்த சிபிஐ அப்படின்னு சொல்லி காஸ்ட் ப்ரொடக்ஷன் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து 1.67% உயர்ந்திருக்கான். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி மினிமம் டேக்ஸ் ஸ்லாப், அதாவது டேக்ஸே இல்லை, டேக்ஸ் எக்ஸப்ஷன் அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் கடந்த 10 ஆண்டுகளாக 2.5 லட்சம் வரைக்கும் 3 லட்சம் வரைக்கும் தான் இருக்குது. அப்போ அதை வந்து கண்டிப்பாக 5 லட்சமோ அல்லது 10 லட்சமோ மாற்றணும் அப்படிங்கிறது பொருளாதார ஆய்வாளர்கள், அறிஞர்கள் அவங்களுடைய முக்கியமான ஒரு கருத்தாக இருக்குது. அதில் நாளைக்கு மாற்றம் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. இது ஃபஸ்ட்டு. அதாவது டிஸ்போசபிள் இன்கம் அதை வந்து குறைச்சிட்டு அந்த சீலிங் லிமிட் அதை வந்து, அதாவது இப்போ 2.5 லட்சம் வரைக்கும் இல்லாதது 3 லட்சம் இல்லாத ஒரு 10 லட்சம் மாதிரி கொண்டு வந்துட்டு அந்த இதை ரேட்டை, அதாவது இவ்வளோ வரைக்கும் டேக்ஸ் கட்ட வேணாம் அப்படிங்கிறத 10 லட்சம் வரைக்கும் கட்ட வேணாங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டு ஸ்டிமுலேட் த கன்சியூமர்ஸ், அதாவது மக்களுடைய வாங்கும் சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு இந்த பட்ஜெட்டில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து வருமானத்தை கூட்டி செலவை செய்தல், இதுதான் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது ஹச்ஆர்ஏ, ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ்ன்னு சொல்லி ஒவ்வொரு எம்ப்ளாய்க்குமே அரசாங்கம், அதாவது இப்போ தனியார் எம்ப்ளாயினாலும் சரி இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்குமே வந்து அரசாங்கம் கொடுக்குது. அதை வந்து நடப்பு நிலையில் அர்பன் ரெண்ட்டு, அதாவது இப்போல்லாம் சென்னையெல்லாம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் சொத்து வரி அதிகப்படுத்துனதுனால நகரங்களில் வந்து ரெண்ட்டு வந்து கூடிருச்சு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஹச்ஆர்ஏ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அதிகமாக கொடுத்து அதை வந்து ரெண்டையும் ஈக்குவலாக கொண்டு வர மாதிரி கொண்டு வரணும். ஏன்னா ஹச்ஆர்ஏ வந்து சப்போஸ் ஒரு 20,000 கொடுக்குறாங்கன்னா ரெண்ட்டு வந்து 30,000 40,000 இருக்குது. அப்போ வந்து அதை வந்து அந்த அர்பன் ரெண்ட்டு, அதாவது நகர்ப்புறத்தில் வாடகை எவ்வளோ வசூலிக்கிறாங்களோ அதற்கு ஈக்குவலாக ஹச்ஆர்ஏ கொண்டு வரணும். அது வந்து வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் முக்கியமானது இந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டு பேங்க்கில் போடுறவங்களுக்கு அந்த வட்டி பார்த்திங்களா 10,000 வரைக்கும் கிடையாது, அதுக்கு மேலே உள்ளவங்க டேக்ஸ் பிடிக்கிறத அதை ரத்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வலுத்துள்ளது. நாளைக்கு அது வரும்னு எதிர்பார்க்குறீங்க. அப்படின்னா மேக்ஸிமம் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறவங்க எல்லாமே வந்து ரிட்டையர் ஆன பீப்புள், அவங்க வந்து தன்னுடைய ஓய்வூதியத்தை தான் வந்து ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டை தான் வந்து பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது அது வந்து not ethical அப்படிங்கிற மாதிரியும் அதை வந்து முழுவதுமாக தள்ளுபடி பண்ணணும். அதை பேங்க்கில் இன்ட்ரெஸ்ட்டு அல்லது சீலிங் லிமிட் வந்து 10,000 20,000 அல்லது 1 லட்சம் அந்த மாதிரி கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை. அது நாளைக்கு பட்ஜெட்டில் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அப்புறம் இன்கம் டேக்ஸ் ஆக்டில் 87A rebate விதிவிலக்கு லிமிட் அதை வந்து 10 லட்சம் வரைக்கும் தள்ளுபடி பண்ணணும், நோ டேக்ஸ் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து அந்த லிமிட்டை வந்து ரிபேட் வந்து 10 லட்சம் ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் இது வந்து மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க.
அதாவது அந்த ரிபேட்டை, அந்த 87 ரிபேட் வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் வந்து ஹையஸ்ட்டு சர்சார்ஜ் வந்து இப்போ 37% வந்து 25%ஆக குறைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வரலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அப்புறம் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓல்டு ரிஜிமில் வந்து 1.5 லட்சத்தை வந்து 2 லட்சமாக 3 லட்சமாக உயர்த்தணும் அப்படின்னு ஒரு கருத்துக்கள் வருது. அதே மாதிரி ஹவுசிங் லோன் இன்ட்ரெஸ்ட்டு இப்போ வந்து 2 லட்சம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட்டணும். அதே இது அதை நியூ ரிஜிமில் கொண்டு வரணும். அதுவும் நாளைக்கு பட்ஜெட்டில் இருக்கிற மாதிரி கன்சிடர் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து ரியல் எஸ்டேட் செக்டர் ஃபுல்லாக வந்து ரொம்ப டவுனாக இருக்குது. அப்போ அதை பூஸ்ட் பண்ணணும் அப்படின்னா மக்கள் வந்து இப்போ வந்து ஹவுசிங் லோன் போடுறது வந்து ஒரு ரீசன் வந்து நமக்கு வந்து டேக்ஸ் வந்து ரிலீஃப்காக ரிபேட்டுக்காக போடுறது. அப்போ அதில் வந்து இந்த மாதிரி நியூ ரிஜிமில் அது இல்லை அப்படிங்கிற சமயத்தில் மக்கள் வந்து அது மோட்டிவேட் பண்ணாது. ஸோ அப்போ அதுக்காகவே நிறைய பேர் ஹவுசிங் லோன் வாங்குவாங்க. ஸோ அப்போ வந்து ஹவுசிங் லோன் இன்ட்ரெஸ்ட்டும் சரி பிரின்சிபலும் சரி அதை வந்து எந்த மாதிரி டிடக்ஷன்ஸும் நியூ ரிஜிமில் இல்லைன்னா அப்போ மக்கள் வந்து என்கரேஜ் பண்ண முடியாது. அதை வந்து அப்போ வந்து இந்த நியூ ரிஜிமில் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியும் டேக்ஸு ஸ்லாபே வந்து மாற்றுறதுக்கான ப்ரொப்போசல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஓல்டு ரிஜிமில் வந்து பெரிய சேஞ்சஸ் இருக்காது அப்படின்னு அது வந்து எபவுட் டை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ஓல்டு ரிஜிம் வந்து இந்த பட்ஜெட்டில் இல்லாட்டினாலும் சரி இன்னொரு 2-3 பட்ஜெட்டில் வந்து அந்த ஓல்டு ரிஜிமே முற்றிலும் முற்றிலும் ரத்து செய்யப்பட்டு முழுவதும் வந்து நியூ ரிஜிமுக்கு மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த நியூ ரிஜிம்லேயே வந்து பார்த்திங்கன்னா up to 10 lakhs no tax, 10 to 20 வந்து 10%, 20 டு எபோவ் 20 to 30 வந்து 20%, எபோவ் 30 வந்து 30%, மூணே ஸ்லாப் கொண்டு வர்றதுக்காக இருக்குது. அந்த மாதிரி ப்ரொப்போசல்லாம் இருக்குது. அதாவது 10%, 20%, 30% இந்த மாதிரி ஒரு மூணே ஸ்லாப் தான் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த பட்ஜெட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சாத்தியக்கூறுகள் சொல்கிறாங்க. ஓல்டு ரிஜிம் வந்து ரத்து செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து பர்சனல் இன்கம் டேக்ஸ். இதை தவிர மற்றதெல்லாம் என்னெல்லாம் மாற்றம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த சாவரின் கோல்டு பாண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கைவிடுறதுக்கு மாதிரி வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அதுக்கு வந்து அதிகமான வட்டி வந்து கவர்மெண்ட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஒன்று இன்ட்ரெஸ்ட்டை கை கொடுக்குற மாதிரி அல்லது வந்து முற்றிலும் ஸ்க்ராப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது. அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நாளைக்கு பட்ஜெட்டில் பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி கார்ப்பரேட் டேக்ஸை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. ஏன்னா போன முறை 30%லேருந்து 22.5% ஆக்குனாங்க. இப்போ அந்த டேக்ஸை வந்து இன்னும் குறைக்கிறதுக்கான கார்ப்பரேட் டேக்ஸை குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு. அதுக்கப்புறம் பட்ஜெட்டில் எது எதுக்கெலாம் அதிக முக்கியத்துவம், இது கண்டிப்பாக ஒவ்வொரு வருஷமும் கொடுப்பாங்க. இந்த முறையும் எதில் கொடுப்பாங்கன்னா எம்எஸ்எம்இ செக்டார் அப்படி இருக்குது பார்த்தீங்களா, அதாவது மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ், அது கண்டிப்பாக கொடுத்தாகணும். ஏன் அப்படின்னா அதெல்லாம் வந்து வளர்ந்து வரக்கூடிய துறைகள். அதுக்கெல்லாம் கொடுக்காட்டினா கவர்மெண்ட்டே கொடுக்காட்டினா அந்த துறைகள்லாம் வளராது. அதே மாதிரி விவசாயத்துக்கு எப்பயுமே வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வந்து அதை கொடுத்தாகணும். ஏன்னா விவசாயம் இல்லாட்டினா ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் பல லட்சங்கள் கோடியில் விவசாயத்துக்கு ஒதுக்கீடுகள் இருக்கும்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டியில் நிறைய குழப்பங்கள் இருக்குது. அதாவது இப்போ ஒரு அரிசியை வந்து தனியாக விற்றா அதுக்கு ஒரு டேக்ஸு, அதே சமயத்தில் அதே ஜிஎஸ்டியை பேக்கடாக விற்றா அதுக்கு ஒரு டேக்ஸு, இந்த மாதிரி பல குழப்பங்கள்லாம் இருக்குது. அதாவது பேக்கடு ஐட்டம், ஸ்டஃப்டு ஐட்டம், இப்போ பன்னு கூட சொல்லியிருந்தாங்க, அதே மாதிரி பாப்கார்ன் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் தவிர்த்து அதை வந்து சிம்பிளிஃபைடு ஆக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் பல முந்தைய வீடியோவில் சொன்னேன், இவி வெஹிக்கிள், எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அதை வந்து மக்களை ப்ரொமோட் பண்ணணும். எப்படின்னா பெட்ரோல் வந்து ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணுறோம் டூ வீலர்ஸுக்கு, அதனால் நம்முடைய ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு போகுது, அந்நிய ரூபாய் டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைகிறது. அப்போ பெட்ரோலோட கன்சப்ஷன் குறைக்கிறதுக்கு இவி வெஹிக்கிள் அதிகப்படுத்தணும் அப்படின்னு. அதேமாதிரி சோலார் எனர்ஜி மானியம் இதுக்கெலாம் வந்து எப்பயுமே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. க்ரீன் இனிஷியேட்டிவ்ஸ், அதாவது பசுமை இது தொடர்பான அந்த முதலீடு அதிகமாக இருக்கும் அப்படின்னு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏற்கனவே வந்து நம்முடைய வைஷ்ணவ் அவர்கள் வந்து சில நாட்கள் முன்னாடி பேசியிருந்தாங்க. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு ரோபோட்ஸ் தயாரிக்கிறதுக்கெலாம் வந்து நாம் வந்து கண்டிப்பாக அந்த பட்ஜெட்டில் முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கோல்டுக்கு இறக்குமதி வரி அது குறைக்கிறது, அதுக்கடுத்து வேலைவாய்ப்பு. இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா காங்கிரஸ் கட்சி தலைவர் அவங்க எல்லாம் பேட்டி கொடுத்துருந்தாங்க. சிதம்பரம் கூட 40 கோடி பேர்த்துக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டு உருவாக்குறது, அன்எம்ப்ளாய்மெண்ட்டை குறைக்கிறது, அதற்கான மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதேமாதிரி லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷேர் மார்க்கெட்டில் வந்து 1.2 லட்சம், அதாவது 1.25 லட்சம் வரைக்கும் டேக்ஸ் இல்லை, அதை கூட்டி 2 லட்சம் வரை மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் குறிப்பாக இந்த டைரக்ட் டேக்ஸ் கோடு, வருமான வரியில் நிறையா அந்த வரி விதிப்பை மாற்றுறது, டைரக்ட் டேக்ஸ் கோடு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மாற்றுறதுக்கு ஏற்கனவே நான் பலமுறை பல வீடியோக்களை சொல்லிட்டேன். அது நாளைக்கு கண்டிப்பாக இன்ட்ரடியூஸ் பண்ணப்படும், அறிமுகப்படுத்தப்படும். இருக்கிற டேக்ஸ்லாம் வந்து மாற்றிட்டு பக்கங்களை குறைச்சிட்டு, விதிகள் தேவையில்லாத விதிகளை குறைச்சிட்டு, அமெண்ட்மெண்ட்டு திருத்தங்கள்லாம் எடுத்துகிட்டு, லாங்குவேஜ் எளிமையாகவும் சட்டங்கள் வந்து சிம்பிளிஃபைடாக்கி டிடிசி என்று அழைக்கக்கூடிய டைரக்ட் டேக்ஸ் கோடு வந்து நாளைக்கு இந்த பட்ஜெட்டில் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து அந்த நியூ ரிஜிமில் 75,000 இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது வந்து 1 லட்சம் அல்லது 1.5 லட்சமாக கூட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த டேக்ஸ் கம்ப்ளையன்ஸ், இது பார்த்திங்கன்னா இன்கம் டேக்ஸ் ப்ரொசீஜர்ஸில் வந்து இந்த ஃபேஸ்லெஸ் அசஸ்மெண்ட்டு இதெல்லாம் சொல்லுவாங்க. அதில் வந்து நிறைய ஃபேஸ்லெஸ் அசஸ்மெண்ட்டில் நிறைய இந்த கடந்த 2 ஆண்டுகள் வழக்குகள் ஜாஸ்தியாயிருச்சு, அப்பீல் கமிஷனர்கிட்ட பெண்டிங் இருக்குது, நிறையா இருக்குது அப்படின்னு அதை குறைக்கிறதுக்கு மாற்று ஏற்பாடுகள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கையும் இருந்திருக்கு. அதுவும் இந்த பட்ஜெட்டில் அதற்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சில எதிர்பார்ப்புகள், சிலது கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு. இந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து இந்த எக்கனாமிக் சர்வே வந்து பொருளாதார ஆய்வு அறிக்கை வந்ததுக்கப்புறம் எது எப்படியோ நாளைக்கு பட்ஜெட் வந்ததுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பேசுவோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.